அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிற மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற கடமையோடு அந்த தேவையை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தனித்தனியாக நம்மளவில் மார்க்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருந்த நாம் கூட்டான முறையிலே சேர்ந்து செயல்பட துவங்கினோம். கூட்டு செயல்பாடு, ஒரு அமைப்பின் செயல்பாடு என்பது அந்த கட்டத்தில் தான் ஒரு சமூகத்திலே தேவைப்படுகிறது. நான் என்னளவில் மார்க்கத்தை கடைபிடிப்பதற்கு ஒரு அமைப்போ ஒரு கூட்டு நிர்வாகமோ நமக்கு அவசியம் ஏற்படுவது கிடையாது. என்னளவில் நான் தொழுவதற்கு, நோன்பிருப்பதற்கு, ஹஜ்ஜு செய்வதற்கு, ஜக்காத்து கொடுப்பதற்கு, அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு ரீதியா கூடி முடிவெடுத்து அதுக்கு பிறகுதான் அந்த காரியத்தை செய்யணும்னு எந்த கட்டாயமும் எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதை உரைகள்ல கேட்கிறோம், quran ல படிக்கிறோம், ஹதீஸ்ல படிக்கிறோம், அதை நாம செயல்படுத்திடுறோம். நாம் அறிந்து கொண்ட இந்த செய்திகளை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற நிலை வரும் பொழுது அப்போ ஒரு தனி மனிதனா சொல்றதை விட ஒரு கூட்டாக சொன்னா அதிகமானவங்களுக்கு சொல்ல முடியும், குறைந்த நேரத்துல நிறைய மக்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்றதுக்காகத்தான் நாம இந்த கூட்டு செயல்பாட்டையே உருவாக்க வேண்டிய கட்டாயம் அந்த இடத்துலதான் வருது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல வருடங்களாக அந்த மாதிரியான அமைப்பு ரீதியான செயல்பாடுகள் மற்ற எந்த மாநிலங்களோடும் ஒப்பிட முடியாத அளவிற்கு பல்கி பெருகி இருக்கிறது. அதிகமான மக்கள் அதுல ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க, அதுல செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதுல நாம பல வருடங்களாக பயணித்த அமைப்பிலிருந்து இன்றைக்கு சிலர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், சிலர் வெளியேறி இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நிலையில பரவலாக தமிழகம் முழுவதிலேயும் இந்த அமைப்பு சார்ந்த அதில் ஆர்வம் காட்டுகிற மக்கள் மத்தியில வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. சரி, தவறு, இது இப்படி செஞ்சிருக்கலாம், இப்படி செஞ்சிருக்க கூடாது என்பன போன்ற கேள்விகள், வாத பிரதிவாதங்கள் பரவலாக தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற சூழலில் இன்றைக்கு இங்கு நாம் கூடியிருக்கிறோம். மார்க்கத்தை பொறுத்தவரை ஒரு மனுஷன் சரியான நிலையிலிருந்து தடுமாறுவதற்கு, தடம் புரளுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. பல நேரங்களில் பல காரணங்களுக்காக அவங்க போய்கிட்டு இருக்கிற ஒரு சரியான ரூட்ல இருந்து தவறி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுல ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டா, நாம சொல்றதுதான் சரி அப்படின்னு நினைக்கிற ஒரு இடம்.
இதுதான் நிறைய மக்களை வழிதவர செஞ்சிருக்கிறது. நம்ம கரெக்டா தான் சொல்லுவோம், நம்ம அளவுக்கு சொல்ல தெரிஞ்ச ஆட்கள் யாரும் கிடையாது, நாம இதுலேயே பல வருடங்களாக ஊறி போயிருக்கிறோம், நம்ம quran ஐயும் ஹதீஸையும் ஆய்வு செய்து பெரிய அறிஞர்களாக நாம இருக்கிறோம், மத்தவங்க எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு சின்ன அளவுலதான் இதுக்கு பங்களிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த விஷயங்களை நாம தீர்மானிக்கிற அளவிற்கு, நாம புரிந்து கொள்கிற அளவிற்கு வேற யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க, நாம சொன்னா சரியா தான் இருக்கும் என்கிற ஒரு சிந்தனை நிறைய அறிஞர்கள் தடம் புரள்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இந்த எண்ணம் நம்மிடத்தில் இருந்தால் அதை நாம அகற்றிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே இந்த அமைப்புல பயணம் செஞ்சோமோ அது இன்றைக்கு பல்வேறு வகைகளில் தடம் புரண்டு தாறுமாறான மக்கள் மத்தியில ஒரு பெரிய இழிவை சுமந்து கொண்டு நிற்பதற்கான காரணங்கள்ல முக்கியமான காரணமா இதுதான் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது அல்லாஹ் quranல சொல்லி காட்டுகிறான், ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், ஒவ்வொரு அறிவுடையவனுக்கு மேலும் ஒரு அறிவுடையவன் இருக்கிறான். யாரும் பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிறதுக்கு உலகத்துல இவர் தான் பெரிய அறிவாளி எல்லாம் கிடையாது. அவரை விட பெரிய அறிவாளி, அவரை விட ஒரு பெரிய அறிஞர் உலகத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை அல்லாஹ் நமக்கு quranல பல இடத்துல சொல்லி காட்டுறான். அதிகமான இடங்களில் சொல்லி தரப்பட்ட வரலாறுகள்ல நபி மூசா நபியுடைய வரலாறும் ஒண்ணு. அப்படிப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்ச்சி பல கட்டங்கள்ல நாம பயான்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஒரு தடவை மூசா நபி அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது மக்கள்லயே பெரிய அறிஞர் யார் அப்படின்னு அவங்கள நோக்கி ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் அவங்கள பெரிய அறிஞன், ஏன்னா அவங்க நபியா இருக்கிறதுனால அல்லாஹ்விடமிருந்து வஹி செய்தி வந்துகிட்டு இருக்கிறதுனால அவங்க சொல்றாங்க நான் தானே உங்களை தெரிஞ்சவனா இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சாதாரணமா சொல்லப்பட்டதுதான். ஆனால் அந்த வார்த்தையை அல்லாஹ் விரும்பல. நீங்க அறிஞன், நீங்க அந்த முடிவுக்கு வந்துடாதீங்க, உங்களை விட பெரிய அறிவாளிகளும் இருக்கிறாங்க அப்படிங்கிற பாடத்தை மூசா நபிக்கும் அவர்களுக்கு பின்னால் வருகிற உலக மக்களுக்கும் கற்றுத் தருவதற்காக வேண்டி மூசா நபிக்கு அல்லாஹ் சொல்றான், இந்த ஒரு ஆளை தேடி போங்க, ஹில்ருங்கிற பேர்ல அவர்கிட்ட போய் நீங்க பாடம் படிச்சுட்டு வாங்க அப்படின்னு மூசா நபி அனுப்பி வைக்கிறான். மூசா நபி அவங்கள போய் சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் அங்க கத்துக்கிறாங்க. அவர் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் மூசா நபிக்கு பெரிய ஆச்சரியமாகவும் கேள்வியாகவும் இருக்கிறது. இடையிடையே கிராஸ் பண்றாங்க. கடைசியில எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லும் போது, ஓ இதுக்கு தான் நடந்திருக்குதோ, எனக்கு தெரியாம போயிடுச்சே அப்படின்னு மூசா நபி சொன்னாங்கன்றது ஒரு பெரிய நீண்ட வரலாறு. சூரத்துல் கஹ்ஃப்ல அந்த வரலாற்றை அல்லாஹ் நமக்கு சொல்லி தர்றான். அப்ப மூசா நபியின் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்ல வர்ற செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, அப்ப உலகத்துல நம்ம தான் பெரிய அறிவாளின்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. நல்ல கருத்துக்கள், சரியான முடிவுகள் யாரிடமிருந்தும் வரலாம். எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மக்கள் தொகையை கொண்ட கூட்டமாக இருந்தாலும் தவறுகள் அங்கேயும் நிகழலாம். சரி தவறு என்பது எல்லா இடங்களிலும் இருக்கின்ற ஒரு காரியம்தான் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வரலாற்றின் வழியாக நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறான். இந்த பாடத்துல ஒரு பெரிய கோட்டை விட்டுட்டோமோ அப்படின்னு நமக்கு தோணுகிறது. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம மார்க்க ரீதியாக சில விஷயங்களை மக்களுக்கு சொல்றோம், சில ஆய்வு செய்து இது இப்படித்தான் செய்யணும், இது இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு மாற்றமான கருத்துக்களை நாம் அங்கீகரிக்கிறவர்களாக இருக்கவே இல்லை.
மாற்று கருத்துக்களுக்கு நாம இடமே கொடுக்கல. ஒரு அமைப்புனா ஒற்றை கருத்து தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனையை ஊட்டி வளர்த்துட்டோம். உள்ள இருந்து பார்க்கும்போது சரி மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆமா கரெக்ட் தானே, ஒரே மாதிரி தான் இருக்கணும், ஒரே மாதிரி தான் இருக்கணும், அது சரியான திசையில போற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனா உண்மையில நல்ல நிதானமா சிந்திக்கும் பொழுது, வெளியே அமர்ந்து யோசிக்கும் பொழுது, எந்த சார்பும் இல்லாமல் நடுநிலையா யோசிக்கும் பொழுது மாற்று கருத்துக்களுக்கு இடமளிக்க வேண்டும். ஏன்னா ஒற்றை கருத்து என்பது அது வந்து ஒருத்தரை பின்பற்றி தக்லீதாக நம்மளை கொண்டு போய் தள்ளி விட்டுரும். மாற்று கருத்து எல்லாத்துக்கும் அவங்களுக்கு மூளை இருக்கிறது, அந்தந்த மூளையை கொண்டு அவங்க சிந்திப்பாங்க, அதுல பல கருத்துக்களை சொல்லுவாங்க. அதுல சில நேரங்கள்ல நம்ம ஒரு கருத்தை சொல்லுவோம், அவங்க வேற கருத்தை சொல்லுவாங்க. அது அவருடைய கருத்துல அவர் உறுதியா நிக்கலாம், நம்முடைய கருத்துல நம்ம உறுதியா நிக்கலாம். அதுக்காக வேண்டி நீ மாற்று கருத்து சொன்னா நீ எங்களோடு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான நிலையை எல்லாம் நாம கடந்த காலத்துல உண்டாக்கிட்டோம். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், ஏற்றாலும் மறுத்தாலும் இந்த பிழை நம்மிடத்துல இருக்கத்தான் செய்தது என்பதை நாம ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்ப நாம அதை சீர்திருத்தாவிட்டால் நாம செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வலவ் ஷா ரப்புக ல ஜஅலன் நாஸ உம்மத்தம் வாஹிதா. உமது இறைவன் நாடினால் மனிதர்களை ஒரே சமுதாயமாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். வமா யஸாலூன முக்தலிஃபீன். ஆனா அல்லாஹ் அப்படி ஆக்கல, கருத்து வேறுபாடு உடையவர்களாகத்தான் அவர்கள் நீடிப்பார்கள். கருத்து வேறுபாடுங்கிறது யதார்த்தம், உலகத்தினுடைய நியதி. எல்லாரும் ஒரே கருத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது. மாற்று கருத்துக்கள் வரத்தான் செய்யும். ஆனா அந்த மாற்று கருத்துக்கள் எதுல வருது, எப்படி வருது, ஏன் வருதுங்கிறதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். என்ன பின்னணியில சொல்லப்படுகிறது, அவங்க தவறா சொன்னா தவறுகளை சுட்டி காட்டுவது, இன்னென்ன காரணத்தினால தப்பா இருக்குங்கிறத விளக்குறது, அந்த கடமை எல்லாம் இருக்கிறது. அதை நான் குறை சொல்லவே இல்லை. ஆனா மாற்று கருத்தே வரக்கூடாது என்று வாசலை இருக சாத்துவது, இந்த ஒத்த கருத்து தான் இருக்க வேண்டும் என்று சொல்வது, அது கண்டிப்பாக நேரிய வழியாக இருக்க முடியாது. நேர் வழியில் செல்ல விரும்புகிறவர்கள் அதை செயல்படுத்தக் கூடாது. ஏன்னா நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டதை யார் நமக்கு சொல்லி தருவா? இன்னொரு கருத்து உள்ள வந்தா தானே அது தப்பு நமக்கு விளங்கும். நான் எடுத்த முடிவு எனக்கு சரியா தெரியும், வேற யாரும் இதை பத்தியும் பேசக்கூடாது, நான் சொல்லுவேன் அப்படின்னு நான் போயிட்டோம்னா நான் தப்பான முடிவு எடுத்துட்டு தப்புலயே நீடிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்ப அதை சீர்திருத்த வேண்டும் என்று சொன்னால் மாற்று கருத்துக்கு நான் இடம் கொடுத்தா தான், எதிர்கருத்து சொல்றவங்க சொல்ல விட்டு அதுக்கு நான் காது கொடுத்தா மட்டும்தான் என் தவறை நான் சரி செய்து கொள்ள முடியும். இல்லைன்னு சொன்னா என்னுடைய தவறுகள் பெரும்பாலும், ஒரு உதாரணம், சமீபத்தில் ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது, பெரும்பாலும் மனிதர்கள் செய்கிற தவறுகள் என்பது குரட்டையை போல, அவர்களுக்கு அது தெரிவதே இல்லை. நிறைய நேரங்கள் அப்படித்தான் ஆயிடுது. நம்ம தப்பு செஞ்சிடறோம், நமக்கு தெரிகிறது இல்லை, வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருது. அப்ப அவர்கள் வழியாக அது சுட்டி காட்டப்படும் பொழுதுதான் அது வந்து அதை சீர்திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படும். அதுல நாம சரி செய்து கொண்டால்தான் எதிர்கால பயணம் என்பது சரியான பயணமாக, அனைத்து கருத்துக்களுக்கும் மதிப்பளித்து அனைத்து கருத்துக்களையும் உரிய முறையிலே பரிசீலித்து அதிலே சிறந்ததை எடுத்துக்கொள்ளக்கூடிய பயணமாக முஸ்லிம்களுடைய பயணம் அமைய வேண்டும். இதுல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபபஷ்ஷிர் இபாதி அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்சனா.
என்னுடைய அடியார்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். எப்ப அவங்க ஏன் நற்செய்தி? காரணத்தை அல்லாஹ் விளக்குறான். எதனால தெரியுமா? அல்லதீன யஸ்தமிஊனல் கவுல், அவங்க சொல்கின்ற சொற்களை செவியேற்பார்கள், அவங்க செய்திகளை கேட்பாங்க. ஃபயத்தபியூன அஹஸனா, அதிலே நல்லதை பின்பற்றுவார்கள், அழகானதை பின்பற்றுவார்கள். அதனால நீங்க அவங்களுக்கு நற்செய்தி சொல்லுங்க. உலாயிகல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அவர்கள் தான் அல்லாஹ்வால் நேர்வழி காட்டப்பட்டவர்கள். ஓ உலாயிகஹும் உலுல் அல்பாப், அவர்கள் தான் அறிவாளிகள். அறிவாளினா தன்னுடைய சொந்த அறிவுல மட்டுமே நிப்பன்னு சொல்றவன் அறிவாளி கிடையாது. அடுத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு அதுல நல்லதை எடுத்துக்கிறாங்கல்ல, அவங்க தான் சரியான அறிவாளி. ஆனா இன்னைக்கு உலகத்துல நாம் அறிவாளிக்கு வச்சிருக்கிற இலக்கணம் என்ன? நம்முடைய பார்வை எப்படி இருக்கு? அறிவாளின்னு சொன்னா அவர் சொந்த மூலையில நிக்கிறவர் மட்டும்தான் அறிவாளியா தெரிகிறார். அடுத்தவங்க சொல்லக்கூடிய கருத்து அதெல்லாம் தேவையே இல்லப்பா, அவர் சொந்த காலில் நிற்பார், சுயமா அடிப்பார். சுயமாக சொல்வது என்பது திறமைதான், அது ஒரு ஆற்றல் தான், அது வந்து குறைத்து மதிப்பிடக்கூடிய காரியம் அல்ல. நான் சுயமாக ஆய்வு செய்து முடிவெடுக்கிறேன் என்பதற்காக பிறர் கருத்துக்களுக்கு செவியே கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் அப்படின்னா என்ன அர்த்தம்? என் உள்ளத்துல பெருமை இருந்தா மட்டும்தான் அந்த எண்ணம் வரும். நீ என்னதான் பெருசா கருத்து சொல்லிட போற, நான் சொல்றது மட்டும்தான் சரி. அப்ப அடுத்தவர்களை இழிவாக பார்க்கிற ஒரு பண்பு அதற்குள்ளே மறைந்து கிடக்கிறது. அதனால அல்லாஹ் என்ன சொல்றான்? சொல்றதை கேளுங்க. கேட்கறதுக்கு யார் வேணாலும் சொல்லட்டும், என்ன கருத்தும் சொல்லட்டும், கேட்போம், அதுக்கு பிறகு முடிவெடுப்போம். கேட்கவே கேட்காதுன்னு சொன்னா அசத்தியம்னு அர்த்தம். கேட்கிற வாசல் சாத்தப்படுகிறது என்று அங்க போவாத, அவன் சொல்றதை கேட்காத, இவன் சொல்றதை கேட்காத அப்படின்னா இதை சொல்றவன்ட்டு அசத்தியம் இருக்குன்னு அர்த்தம். அவங்கள்ட்ட ஏதோ தப்பு இருக்கிறது, அந்த தப்பை மறைக்கிறதுக்கு அங்க போனா தப்பு, நம்ம வண்டவாளம் தெரிஞ்சிருமே, நம்மளை பத்தியான குறைகள் அவர் சொல்லிடுவாரு, அப்ப இவன் அதை கேட்டுக்கிட்டு நமக்கு எதிராக போயிருவானே, நம்மோடு இருக்கிற கூட்டம் நம்மை விட்டு அகன்று விடுமே என்று யார் அச்சப்படுகிறார்களோ அவர்கள் தான் அங்க போவாத, அதை பேசாத, இதை பேசாத, அதை கேட்காத, இதை கேட்காத, நான் சொல்றதை மட்டும் கேளு, என் bayan மட்டும் கேளு, என் புத்தகத்தை மட்டும் படி, என் வெப்சைட்டை மட்டும் பாரு, என்னுடைய பேஸ்புக்கை மட்டும் ஃபாலோ பண்ணு, வேற எதையும் பார்க்காத அப்படின்ற சிந்தனை என்பது அசத்தியத்தினுடைய வகையிலே ஒரு வகை. நபிமார்கள் காலத்திலிருந்து நம்ம அதை பார்த்துக்கிட்டே வரோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த காபிர்கள் அவங்க என்ன சொன்னாங்க? லா தஸ்மஉ லி ஹாதல் quran. சக காபிர்களுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த quran ஐ கேட்டுறாதீங்க, காதுல quran ஐ எடுத்து சொல்லும் பொழுது காதுல கேட்டுறாதீங்க. வல்கவு ஃபீஹி லஅல்லக்கும் தக்லிபூன். அந்த மாதிரி quran சொல்லப்படுற இடத்துல போய் கூச்சல் போடுங்க, நீங்க மிகைத்து விடலாம், ஜெயித்து விடலாம். அப்ப quran ஐ கேட்காதுன்னு ஏன் சொன்னாங்க? கேட்டா அந்த பக்கம் போயிருவான், அதனால கேட்காத. அவங்களுக்கு காது கொடுத்தா அவ்வளவுதான், அந்த சத்தியம் அவங்களை ஈர்த்துரும். அதனால அதை கேட்க விடாம தடுத்தா மட்டும்தான் இந்த கூட்டத்தை நம்ம பக்கம் தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற உணர்வினால் கேட்காதே என்று தடுத்தார்கள் காபிர்கள். இன்றைக்கு நம்முடைய தோழர்களிடத்திலேயே அப்படிப்பட்ட ஒரு கெட்ட பண்பு குடி புகுந்திருக்கிறது. கேட்காத, போகாத, பார்க்காத, என்ன மாதிரி quran hadees பேர்ல நம்ம எப்படி பயிற்றுவித்தோம், நம்ம எப்படி உருவானோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகமும் ஒரு கேள்வியும் எழக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு நாம கண்கூடா பார்க்கிறோம். 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாலும் சரி, இன்றைக்கும் சரி, அசத்திய கொள்கையுடையவர்கள், இறைவனுக்கு இணை கற்பிக்கிறவர்கள் என்று யாரையெல்லாம் நாம் விமர்சித்தோமோ அவர்கள் செய்த காரியங்கள் என்ன என்று கேட்டால், நம்முடைய கூட்டங்களுக்கு வரக்கூடாது, கேட்கக்கூடாது, அதிலே பங்கெடுக்க கூடாது என்பதைத்தான் தங்களுக்கான ஒரு பெரிய ஆயுதமாக கையில் எடுத்தார்கள். ஆனால் ஏகத்துவத்தை பேசுகிறவர்கள், quran hadees பேசுகிறவர்கள் அதே ஆயுதத்தை இன்றைக்கு மீண்டும் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அதை பார்த்து அழுவதா சிரிப்பதா என்றே நமக்கு தெரியவில்லை. என்ன நிலையை நோக்கி நம்முடைய இதை சீர்திருத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒரு பாரதூரமான நஷ்டத்தை நம்முடைய சமூகம், நம்முடைய அமைப்பு அடைந்தே தீரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அப்ப வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும், எல்லா கருத்துக்களுக்கும் உரிய வாசலை வாய்ப்பை திறந்து கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் நாம ஒருத்தர் இன்னொருத்தருடைய சொற்களை கேட்டு பல விஷயங்களை ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையிலே ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டால் கூட நாம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இதா ஹக்கமல் ஹாக்கிமு ஃபஜ்தஹத. ஒருவர் ஒரு தீர்ப்பளிக்கிறார், தீர்ப்பளிப்பதற்காக ஆய்வு செய்கிறார். அந்த ஆய்வின் முடிவிலே அசாப சரியான முடிவை கண்டுபிடிக்கிறார். தீர்ப்புனா இப்படிதான், இந்த பக்கம் தான் கரெக்ட், இந்த பக்கம் தான் நீதி இருக்கிறது, அதனால இவருக்கு சாதகமா தான் இப்படிதான் நம்ம பேசணும் அப்படின்னு சரியான வழியை சரியான தீர்வை அவர் கண்டறிந்து கொண்டார் என்றால் ஃபலஹு அஜ்ரானி, அவருக்கு 2 கூலிகள் வழங்கப்படும். சரியானதை கண்டுபிடிப்பதற்காகவே நீ முயற்சி எடுத்தார்ல, அந்த முயற்சிக்காக ஒரு கூலியும், சரியானதை கண்டு அடைந்ததற்காக ஒரு கூலியும், இரட்டை கூலிகள் வழங்கப்படும். அதே மனிதர் ஆய்வு செய்துவிட்டு அதிலே தவறான முடிவை எடுத்து விட்டார். பார்த்தாரு, படிச்சாரு, சிந்திச்சாரு, எல்லாத்தையும் கேட்டாரு. கேட்டதுக்கு பிறகும் அவர் ஒரு முடிவு எடுத்தார், தப்பான முடிவு எடுத்துட்டார். எடுக்கலாம் தானே, எடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது, மனுஷன் தானே. சில நேரத்துல சில விஷயங்களை கவனிப்போம், சிலதை கவனிக்க தவறி விடுவோம். அப்படி கவனிக்க தவறி தப்பான முடிவை ஒருத்தர் எடுத்துட்டாரு அப்படின்னா ஃபலஹு அஜ்ரும் வாஹிதுன், அவருக்கு கூட ஒரு நற்கூலி உண்டு என்கிறார்கள் அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தப்பான முடிவு எடுத்தவனுக்கு எதுக்கு நல்ல கூலி? நம்ம பார்வையில தப்பா முடிவு எடுத்தவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் தான் நம்ம சொல்லுவோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, தப்பா முடிவு எடுத்தாலும் உனக்கு நல்ல கூலி ஒண்ணு இருக்கு. எதனால இருக்கிறது? நீ எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டு முடிவு எடுத்த, கண்மூடித்தனமா முடிவு எடுக்கல. நீ எடுக்கிற முடிவு அவர் சொன்னார் இவர் சொன்னார் ஆளை மையமாக வைத்து இல்லை. உனக்கு விருப்பமானவர்கள் சொன்னார்கள், அல்லது நீ சார்ந்திருக்கிற இயக்கத்தவர்கள் சொன்னார்கள், நீ விரும்புகிற தலைவர் சொன்னார்கள், உன்னுடைய குடும்பத்தார் சொன்னார்கள், உனக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் சொன்னார்கள். அப்படியெல்லாம் நீ பார்க்காமல் நடுநிலையோடு சிந்தித்து ஆய்வு செய்து முடிவெடுத்திருக்கிறாய். அந்த முடிவிலே தவறாக இருந்தாலும் உன்னுடைய நேர்மைக்காக, உன்னுடைய ஆய்வுக்காக, உன்னுடைய நடுநிலை தன்மைக்காக அல்லாஹ் உனக்கு நல்ல கூலியை வழங்குவான், உனக்கு தண்டனை கிடையாது.
இது நாம் படித்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம். இதுல தவறு செஞ்சுட்டு தான் பல மசாயில்கள்ல உட்கார்ந்து சண்டை போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். பல விஷயங்களை புரிஞ்சுக்காம, புரிஞ்சுக்க காது கொடுத்தா தானே புரியும், காது கொடுக்கிற வேலையே இல்லை அப்படின்னா எப்படி புரியும்? அதே நேரத்தில் செய்யக்கூடிய இன்னொரு பிழை என்ன அப்படின்னு கேட்டா, சரியானதை கண்டறிந்து கொண்டவர்கள் தவறான வழியை முடிவெடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறார்கள் இல்லையா, அதுல நாம செய்த பிழை ஒரு பெரும் பிழை. என்ன பிழை அப்படின்னு கேட்டா, நான் அறிந்து கொண்ட உண்மையை பிறருக்கு அறிவித்துக் கொடுக்கிற பொழுது அந்த நேரத்தில் அவர் அறிந்து கொள்ள வேண்டுமே, அவர் புரிந்து கொள்ள வேண்டுமே, அவர் சத்தியத்தை விளங்க வேண்டுமே அப்படிங்கிற எண்ணம் இல்லாம அவெல்லாம் தப்பானவன் காட்டணுன்றதுக்காக வேண்டி நம்முடைய வார்த்தை பிரயோகத்திலே நாம் காட்டிய கடுமை, ரொம்ப கடும் சொற்களை உதிர்த்து விட்டோம். அவங்களை வென்றெடுத்து நேர்வழியின்பால் கொண்டு, என்கிட்ட நேர்வழி இருக்கு எனக்கு தெரியுது அப்படின்னா நான் என்ன செய்யணும்? அவனை இந்த நேர்வழிக்கு கொண்டு வரணுமே, தப்பா புரிஞ்சிருக்கிறாங்களா அவங்க, எப்படியாவது சொல்லி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு, அப்படித்தானே ஆசைப்படணும். ஆனா நாம செஞ்ச பிரச்சார வழிமுறை என்ன அப்படின்னு கேட்டா, அவங்களை இங்க வந்து கொண்டு வந்து சேர்ப்பதை விட நான் தான் கரெக்ட் அப்படிங்கறதை நிரூபிக்கிறதுக்கு என்னவெல்லாம் பேசணுமோ அதையெல்லாம் பேசிவிட்டோம். கடும் சொற்களை பயன்படுத்தி அவன் எப்படி வருவான்? இது நான் வந்து மற்றவர்களை குறை சொல்வதற்காக சொல்லல, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். இது ஏதோ என்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு மற்றவர்களை, நானும் அந்த குட்டையிலே தான் ஊறி இருக்கிறேன். இன்றும் கூட என்னிடத்தில் இந்த வாடை அடிக்கத்தான் செய்கிறது. பயன்படுத்துகிற சொற்பிரயோகங்கள் சரிபடுத்தப்பட வேண்டும். சரியான கருத்தை கூட தப்பான வார்த்தைகளில் சொல்லுகிற பொழுது மக்களுடைய உள்ளங்களை அது சென்று சேரவே செய்யாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்கிற பொழுது அவருடைய மன உணர்வு எப்படி இருந்தது? அவங்க இந்த பக்கம் வந்துடணுமேனு ஆசைப்பட்டாங்க. நான் யாருன்றதை காட்டவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க. நபிகள் நாயகம் அவர்கள் தனக்கும் தன்னுடைய தூதுத்துவத்திற்கும் உதாரணம் சொல்லும் பொழுது அழகாக சொன்னார்கள், மூட்டப்பட்ட ஒரு நெருப்பை போல. நெருப்பு ஒருத்த மூட்டி வச்சிருக்கிறான், பூச்சிகள் விட்டில் பூச்சிகள் எல்லாம் நெருப்புல போய் உழுது, பக்கத்துல ஒருத்தர் நின்னுகிட்டு அந்த பூச்சிகள் விடாம அதுல தடுக்கிறான். அந்த மாதிரி தான் மூட்டப்பட்டிருக்கிற நெருப்பிலே அதனுடைய வெளிச்சத்தை பார்த்துவிட்டு ஏதோ அது நமக்கு நன்மை பயக்கும் என்று சொல்லி மக்கள் எல்லாம் அந்த நரக நெருப்பை நோக்கி ஓடுகிறார்கள். அவர்களை நான் அதிலிருந்து காப்பாற்றுவதற்கு பாடுபடுகிறேன். அதை சொல்லும் போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, உங்களுடைய இடுப்பை பிடித்து நான் இழுக்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு கரிசனம் பாருங்க. ஐயோ விழுந்துடக்கூடாத. நம்ம அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பார்ப்போம். ஒருத்தர் நெருப்புல போய் விழ போறான், ஏய் நெருப்பு எடுக்கிறா விழுந்துரா, ஒரு தடவை சொல்லுவோம், ரெண்டு தடவை சொல்லுவோம், அதனால போகத்தான் போய் சாவி எனக்கு என்ன. ரெண்டு தடவைக்கு பிறகு நம்முடைய மனதில் எப்படி வந்துருது, போடா சொன்னா கேட்கல, உளுந்து அடிபட்டு வந்து நிப்பான். அப்ப கூட பெருமை பேசுவோம், சொன்ன கேட்டியா, எங்க குழி கிடக்கு போவாத உளுந்துருவேன், சவதி கிடக்கு சவதி ஆயிரும், முள்ளு கிடக்கு கால, சொன்ன கேட்டியா, என்னமோ பெரிய மாதிரி போனேன்.
இப்ப மாதிரி புத்தி வந்துச்சா? இது நம்ம ஸ்டைலு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவங்களுடைய வார்த்தை எப்படி இருந்துச்சு? நான் உங்களை இடுப்பை புடிச்சு இழுக்கிறேன், போய் உள்ள போற, எப்படியாவது நான் காப்பாத்திரணுமே, எப்படியாவது இவனை இந்த நரகத்துல விடாம பாதுகாத்துடணுமே அப்படின்னு கரிசனத்தோடு உங்களை காக்கிற மனிதனாக தூதனாக நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்களே, அந்த கரிசனத்தை விட்டு எங்கோ தூர விலகி வந்து விட்டோம். இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல, விலகி வந்து விட்டோம் என்று வெறுமனே பேசிக் கொண்டிருப்பதில் பயனில்லை. மீண்டும் பழைய நிலையை நோக்கி, நபிகளார் காட்டிய அந்த பிரச்சார வழிமுறையை நோக்கி நம்மை திசை திருப்பிக் கொள்ள வேண்டிய தேவையும் கட்டாயமும் நமக்கு இருக்கிறது. நம்ம தானே செஞ்சோம், நம்ம தானே திருந்தணும், நம்ம தான் தப்பு செஞ்சோம், நம்ம தான் தப்பா பேசணும், நம்ம தான் தவறான வழிமுறைகளை தாவாவிற்கு பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தினோம். ஆனால் இன்றைக்கு நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ளாமல் வேறு யார் சீர்திருத்துவது? இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். எந்த சமுதாயமும் தன்னை தானே திருத்திக் கொள்ளாதவரை அல்லாஹ் அவர்களை திருத்த மாட்டான். நம்மளை நாம தான் சீர்திருத்தி ஆகணும், பரிசுத்தப்படுத்தி ஆகணும். நம்முடைய தவறுகளிலிருந்து நம்மை காத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயமும் கடப்பாடும் நமக்குத்தான் இருக்கிறது, வேறு எவருக்கும் இல்லை. அதை இன்றே செய்ய வேண்டும், அதற்கான பணிகளை முன்னெடுக்க வேண்டும். இன்னும் அதே சிந்தனையிலே சென்று கொண்டிருக்கிற மக்களை கரிசனத்தோடு அணுகி அவர்களிடத்திலே போய் மீண்டும் பேச வேண்டும். இன்றைக்கு கூட சிறிது நேரத்திற்கு முன்னால் என்னுடைய வாட்ஸ்அப்ல நண்பர் ஒருத்தர் ஒரு செய்தி அனுப்பி விட்டிருந்தார். கடந்த வாரம் காரைக்குடியிலே நடைபெற்ற நிகழ்ச்சியிலே என்னிடத்துல கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு நான் சொல்ற பதிலை முன்வைத்து எழுப்பப்பட்டிருந்த விமர்சனத்தை அவர் அதுல முகநூல்ல வந்துச்சுன்னு எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தார். என்ன ஒருத்தர் கேட்கிறாரு, பிறை சம்பந்தமாக, கடல் பகுதியில தான் தெரியும், பெண்கள் பார்த்திருக்கிறாங்க, அதனால அந்த பிறை ஏத்துக்க முடியாது அப்படின்னு பேசுறாங்களே, அது எப்படி நீங்க அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு நான் பதில் சொல்றேன், அது வந்து சரியான வாதம் இல்ல. இப்ப நாம பிறை தென்பட்டுச்சு, வெள்ளிக்கிழமை தான் நம்ம பெருநாள் கொண்டாடணும், பிறை பார்த்தால் கொண்டாட வேண்டும் என்பதுதான் நபிகளாருடைய வழிமுறை. சனிக்கிழமைக்கு தள்ளி போடுறதை ஏத்துக்க முடியாது, அதுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் எதுவுமே ஏற்புடையதல்ல. பொம்பளைங்க சத்தியம் பண்ணாங்க அதனால ஏத்துக்க முடியாதுன்னா வேற என்ன பண்றது, அதுக்கு காரணம் சொல்லுங்க. கடல் பகுதி இல்ல அதனால இது ஏத்துக்க முடியாதுன்னா ரசூலுல்லாஹ் வாழ்ந்த பகுதியே கடல் பகுதி இல்லை, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை பேரை பார்த்து பெருநாள் கொண்டாடி இருப்பாங்க, அதெல்லாம் ரசூலுல்லாஹ் கொண்டாடலன்னு சொல்ல போறீங்களா? அது தமிழகத்துல பிறை கடல் இல்லாத எத்தனையோ பகுதிகளில் பிறை பார்க்கப்படுகிறது, அதை அதனுடைய நிலையில என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த சனிக்கிழமை பெருநாள் கொண்டாடியது தவறு, வெள்ளிக்கிழமை தான் சரி என்பது குறித்து அவங்க பேசுற சில பேச்சுக்களை முன்வைத்து நான் விளக்கம் அளிச்சிருந்தேன். எடுத்து வைக்கப்பட்ட வாதங்களுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும், அவர்கள் வைக்கிற வாதங்களுக்கு நாம் பதில் சொல்லணும், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதுல நான் பயன்படுத்திய வார்த்தைகளை ஆக அறிவற்ற முறையிலே என்ற ஒரு வார்த்தையை பிரயோகிக்கிறேன், கிறுக்குத்தனமாக சொல்லுகிறார்கள் என்ற ஒரு வார்த்தையை பிரயோகிக்கிறேன். அப்ப நீங்க தான் பெரிய அறிவாளி, மத்தவங்க எல்லாம் முட்டாளு, உங்களுடைய அறிஞானத்தை பத்தி நாங்க பேச வரல, அது எங்களுக்கு தேவை. அவர் எழுதுறார் விமர்சனத்துல, என்னமோ நீ தான் பெரிய உலகத்துல அறிவாளி மாதிரி ஆக அறிவற்றவன்கிற, கிறுக்குத்தனம் முட்டாள்தனம்ங்கிற, அப்ப மத்தவங்க முட்டா பையன், நீ மட்டும்தான் அறிவாளியா புத்திசாலியா என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார். நியாயமான கேள்வி. அவருடைய கேள்வியை நான் ஏற்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, நான் என்னை சீர்திருத்திக் கொள்ள விரும்புகிறேன். நான் பயின்ற பள்ளிக்கூடத்தில் அனுபவங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளிலே என்னிடமிருந்து மறைந்து விடும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நான் மாற விரும்புகிறேன், அவற்றை எல்லாம் மாற்ற விரும்புகிறேன், அந்த சொற்பிரயோகங்களை எல்லாம் தவிர்க்க விரும்புகிறேன். வாதங்களை வாதங்களால் எதிர்கொள்வோம், நேர்மையான கருத்துக்களால் எதிர்கொள்வோம். என்னுடைய கொள்கை இதுதான் என்று சொன்னால் அந்த கொள்கையை நான் அழுத்தமாக சொல்வேன். அதற்காக பிறரை தனிப்பட்ட முறையிலே விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இது தவறு, இன்னென்ன காரணங்களால் தவறு, இன்னென்ன ஆதாரங்களால் தவறு, அதை சொல்லுகிற உரிமை எனக்கு உண்டு. அதே நேரத்தில் நீ கெட்டவன், நீ அயோக்கியன், நீ முட்டாள், நீ ஞான சூனியம் என்று அவனை வார்த்தைகளால் புண்படுத்துவதை ஏற்க முடியாது. நான் அப்படிப்பட்ட வழிமுறையை கடைபிடிக்க விரும்பவில்லை. ஆனால் இவ்வளவு நாளும் பயின்ற பள்ளிக்கூடம் அதையெல்லாம் ரசித்தது. அதனால் அவர்களுடைய பிழை நமக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லை. போட்டிய ஒரு வார்த்தை சூப்பர் என்கிற மக்களோடு பயணித்த காரணத்தினால் அதில் உள்ள பிழைகளை உணராமல் தொடர்ந்து பயணித்தோம். சுட்டி காட்டி இருப்பார்கள் அரிதினும் அரிதாக. ஏன் அவன் இவன் பேசுறிய, அது ஆரம்பத்திலிருந்து பழகி போச்சு. படிச்சு தந்த வாத்தியார் அதே மாதிரி படிச்சிருந்தாரு, நானும் மாணவனா இருக்கிறவன் அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சா அதே மாதிரி வந்து போச்சு. அதற்காக நான் அதை நியாயப்படுத்தவே இல்லை, தவறுதான். இதுதான் பிரச்சனையே. பிரச்சனை எங்க வருதுன்னு கேட்டா, கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்ளாமல் கருத்துக்களை சொல்லுகிறவர்களை தனிப்பட்ட முறையிலே தாக்குகிற ஒரு கலாச்சாரத்தை நாம் உண்டாக்கிவிட்டோம். நீ யோக்கியமா, அது யோக்கியமா இரு, யோக்கியம் இல்லாம இரு, அதனால இப்ப சமூகத்துக்கு என்ன? உங்க எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு நீ யோக்கியமா நீ நான் யோக்கியமான்னு பேசுறதுனால என்ன பயன்? உங்களுக்கு என்ன லாபம், எனக்கு என்ன லாபம்? இதனால் இது தவறு, இந்த காரணத்தால் இது தவறு. காரண காரியத்தோடு அலசுவோம், நியாய அநியாயங்களின் அடிப்படையில் அலசுவோம், வார்த்தைகளை கண்ணியமான முறையில் பிரயோகிப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அழகிய முன்மாதிரி என்று சொல்கிறோமே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையை ஒருபோதும் கெட்ட பேச்சுக்கள் பேசுகிறவராகவோ அருவருப்பான வார்த்தைகளை பயன்படுத்துகிறவர்களாகவோ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்ததே இல்லை என்று சொல்லி மேடைகளில் முழங்குகிறோமே. ஆனால் அப்படிப்பட்ட வார்த்தை பிரயோகங்கள் நம்மிடத்தே இருந்தால் அப்படிதான் பேசி பழகிவிட்டோம். விவாதம் என்ற பெயரால் எதிர்த்தரப்பு இடத்திலே விவாதித்தோம். விவாதம் வேண்டும், விவாதிக்க சொல்லுகிறான் இறைவன். வஜாதிலுஹும், அவர்களிடத்திலே விவாதம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கின்றான். அதையெல்லாம் எடுத்துக்கொண்ட நாம் அதனுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்கிறான், வஜாதிலுஹும் பில்லத்தி ஹி அஹ்சன், அழகிய முறையிலே விவாதியுங்கள் என்ற அந்த வார்த்தையை வாழ்க்கையிலே கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோம். விவாதிக்க வேணும், ஆனா அழகான முறை அப்படிங்கிறது அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பேசணும்னா விவாதிப்பதனால் என்ன பயன்? அவனை விரண்டோட செய்வது பயனா? அவனை எதிரியாக்குவது பயன்? அதுதான் நம்முடைய நோக்கம். அவனை வென்றெடுப்பது நம்முடைய நோக்கமா, அல்லது அவனை விரட்டி அடிப்பது நம்முடைய நோக்கமா?
அதனால் எல்லா கருத்துக்களுக்கும் இடமளித்து நம்முடைய கருத்து தான் சரி என்ற முடிவுக்கு நாம் வந்தாலும் அந்த கருத்தை அழுத்தம் திருத்தமாக கருத்தை கருத்தால் எதிர்கொண்டு கருத்தை சொல்லுகிற மனிதர்களை தனிப்பட்ட முறையிலே தாக்காமல் கருத்துக்களை பதிவு செய்ய ஆரம்பித்தால் அல்லாஹ்வின் மார்க்கத்தை நல்ல முறையிலே நிலைநாட்டுவதற்கு நம்மையும் அல்லாஹ் ஒரு கருவியாக ஆக்குவான். அப்படிப்பட்ட முறையிலே நம்முடைய பயணத்தை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முன்னுரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நம்முடைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நாம போகலாம்.